Agathiyar Jothidam.
வணக்கம். நமக்கு இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஒரு பெண் நட்சத்திரத்தை வைத்து கொண்டு ஆண் நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பொருத்தம் இருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சொல்லக்கூடியது ஒரு மக நட்சத்திரம். அது வந்து சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம் மக நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஆண் நட்சத்திரங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் சொல்லக்கூடியது 7 பொருத்தங்கள் வரக்கூடிய நட்சத்திரம். அது ஒரு மேசராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். அது ஒரு சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். மிக ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அதற்கு அடுத்தபடியாக பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் என்பது கடகராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு வந்து 8 பொருத்தம் வரும். 8 பொருத்தம் வரும். அதனால் அந்த பூச நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 7 பொருத்தம் வரும். 7 பொருத்தம் வரும். இந்த நட்சத்திரத்தை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதற்கு அடுத்தபடியாக பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. இது 6 பொருத்தம் வரும். இந்த 6 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரத்தில் இந்த பூராட நட்சத்திரம் வரும். இது வந்து தனுசு ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம் மக நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திரத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் சொல்லக்கூடியது மிதுன ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து 7 பொருத்தம் வரும். 7 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் அடிப்படையில் திருவாதிரை வரும். திருவாதிரையை எடுத்துக்கலாம். பூரம் நட்சத்திரம். இது 6 பொருத்தம் வரும். பூர நட்சத்திரம் வந்து 6 பொருத்தம். இது சிம்ம ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். 6 பொருத்தம் வரும். இதையும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அனுசம் நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் என்பது விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். இது 7 பொருத்தம் வரும். தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தாராளமாக எடுத்து இந்த திருமணத்தை செய்யலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது 6 பொருத்தம் வரும். மீன ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம். இது 7 பொருத்தம் வரும். இந்த 7 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரத்தை அடிப்படையில் திருவோண நட்சத்திரம் வரும். மகர ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் அனைத்துமே பொதுவாக நல்லா ஒரு திறமையாக பொருந்தக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு நட்சத்திரங்கள். இதை தாராளமாக எடுக்கலாம். இது வந்து மத்தியமம் அப்படின்லாம் கிடையாது. மிக சிறப்பாக பொருந்தக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் இந்த நட்சத்திரங்களை வந்து கொடுத்துருக்கு. அதனால் இந்த நட்சத்திரங்களை எல்லாம் நீங்கள் தேர்வு செஞ்சு திருமண பொருத்தத்துக்கு எடுத்துக்கலாம். இன்னொரு விதி என்ன அப்படின்னு சொல்லிக்கணும்னா, ஜாதக பொருத்தம் முக்கியம். எல்லாத்தையும் விட ஜாதக பொருத்தம் முக்கியம். இந்த ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது தான் குழந்தை அமைப்பு இருக்குதா, இல்லை ரெண்டு பேருக்கும் ஆண்மை பெண்மை இருக்குதா, தாம்பத்திய சுகங்கள் எப்படி இருக்குது, வாழ்க்கையில் பிரிவினை இல்லாமல் வாழ்வாங்களா, இல்லை ரெண்டு பேருக்கும் பிரிவினை திசை எதுவும் போய்கிட்டு இருக்கா, இல்லை ரெண்டு பேருக்கும் வந்து இரண்டாவது திருமண அமைப்பு இருக்குதா இல்லையா, குழந்தை அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எல்லாம் வந்து ஜாதகத்தை பார்க்கும்போது மட்டும்தான் நாம் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதனால் வந்து ஜாதக பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது வந்து சும்மா ஒரு சப்போர்ட்டு வச்சுக்கிட்டு ஜாதக பொருத்தத்தை பார்த்து தான் எந்த ஒரு முடிவையும் செய்யணும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஜாதகங்கள் நட்சத்திரங்களை தேர்வு செய்ததுக்கு பிறகு நியர்பை இருக்கக்கூடிய உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஜோதிடர்கள் தெரிஞ்ச ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து ஜாதக பொருத்தத்தை பார்த்து ஒரு திருமணத்தை முடிவு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். இல்லைன்னா இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் இதை கருத்தில் கொண்டு நீங்கள் நட்சத்திர பொருத்தம் ப்ளஸ் வந்து ஜாதக பொருத்தம் இது ரெண்டையும் பார்த்து முடிவு பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய குழந்தைகளுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.